கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய தேவஜன யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலையிலே ஒரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கேட்கப்படும் ஜெபம், அது என்ன பாஸ்டர்? எல்லா ஜெபமும் யோவான் 14:14 நிமித்தம் என் நாமத்தை எதை கேட்டாலும் தருவேன். அது என்னது? கேட்கிற ஜெபம், கேட்காத ஜெபம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காரியம் கேட்கப்படும் ஜெபம். எந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார்? ஏன் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வரல? ஏன் தாமதமாகிறது? சில பேர் என்ன செய்வாங்கன்னா, மற்றவங்களுக்காக ஜெபித்து மன்றாடும் போது அவங்களுக்கு விடுதலை வரும். ஆனால் தனக்காக தன் வேண்டுதலுக்காக ஜெபிக்கும் போது அந்த காரியம் ஜெயம் வராது. அப்போ எல்லா ஜெபமும் எல்லா ஜெபம் மன்றாடமும் ஜெபம் கேட்கப்படுதா அப்படி பார்க்க போகிறோம். எதனால ஆண்டவர் ஜெபத்தை கேட்க முடியாத போன காரியம் என்ன? யாக்கோபு 5:16 வாசிங்க.
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு
நீங்கள் சொஸ்தமடைக்கும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும்
நீதிமான் செய்யும்
ஊக்கமான வேண்டுதல்
ஊக்கமான வேண்டுதல்.
மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது.
நீதிமான் செய்கிற ஊக்கமான ஜெபத்துக்கு என்ன இருக்குதாமா? பலன் உள்ளதாக இருக்கின்றன. ஆண்டவர் ஒரே வார்த்தை சொல்வார், நீ என்னை நேசிப்ப பிறரையும் நேசிப்பாயாக. நம்முடைய ஜெபத்தை கேட்கப்படுவதற்காக என்ன செய்யப்பட வேண்டும்? யார் நீதிமான்? தன் பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறவனோ நீதிமான். இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளையை கற்பனை கீழ்ப்படுகிறவன் நீதிமான். நீதிமான் நற்கிரியை செய்கிறதான் நீதிமான். தனக்காக எல்லாம் மற்றவங்களுக்கு என்ன செய்வான்? நீதி, ஒரு உதவி செய்கிற நீதி என்று அர்த்தம். அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றிலுமே உன்னை நேசி போல பிறரை நீ நேசிப்பாயாக. அப்பேற்பட்ட காரியத்தை தேவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். இன்றைக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு பரிசுத்தமான பற்றி பார்க்க போகிறோம். அவருடைய ஜெபம், அநேக ஜெபம் கேட்கப்பட்டது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு தீர்க்கதரிசியுடைய ஜெபம் எப்படி கேட்கப்பட்டது என்று பார்ப்போம். எலியா என்ற ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். பஞ்ச காலத்தில் அவருக்கு ஆகாரத்தை உண்டாக்கும்படியாக சாரிபாத் விதவை வீட்டிலே அவர் உண்ண உணவு கொடுத்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் சாரிபாத் விதவைக்கு நீ போன்னு சொன்னார். ஆகாரத்தை உண்டு பண்ணி சில நாட்கள் பிறகு அவங்க ஏற்கனவே அந்த சாரிபாத் விதவை கணவன் இறந்து விட்டார், ஒரே ஒரு மகனை வைத்திருக்கிறார்கள். அந்த விதவைக்கு ஒரே ஒரு மகன், அந்த மகனும் அவன் இறந்து விட்டான். இது கேட்ட உடனே எலியாக்கு மிகுந்த வேதனைப்பட்டு, ஐயோ நான் பஞ்ச காலத்தில் எனக்கு உணவு கொடுத்து போஷித்தார்கள் என்று சொல்லி அந்த வீட்டுக்கு எலியா கடந்து போறார். தன் ஆகாரத்தை பஞ்ச காலத்தில் போஷித்த உடனே தன்னுக்காக ஆகாரம் கொடுத்த அந்த சாரிபாத் விதவைக்கு எலியா கடந்து போகிறார். எதுக்காக கடந்து போகிறார்னா, ஒரே ஒரு மகனையும் இழந்து விட்டார்கள். அப்ப எலியா ஜெபிக்கிறார். எப்படி ஜெபிக்கிறார்? 1 ராஜாக்கள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனங்களை வாசிப்போம்.
அந்த பிள்ளையின் மேல்
அந்த பிள்ளையின் மேலே
மூன்று தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே,
என் தேவனாகிய கர்த்தாவே,
இந்த பிள்ளையின் ஆத்துமா
இந்த பிள்ளையுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும்
அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி
என்று எலியா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தார்.
விண்ணப்பம் பண்ணினான்.
தன்னுடைய அபிஷேகத்தை, தம்முடைய வரங்களை அந்த இறந்து போன சாரிபாத்துடைய மகனிடத்துல அப்படியே முகம் குப்ப விழுந்து தன் இறந்து போன அபிஷேகத்து மேலே ஊற்றினவன அவன் மரித்தவன் உயிரோடு எழுந்தான். அல்லேலூயா. ஊக்கமான மன்றாட்டத்துக்கு தேவன் இறந்து போன ஆத்மாவை திரும்பி பிடிக்கும்படியாக கிருபை தேவன் உங்களுக்கு செய்வார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நான் செய்த கிரியை காட்டிலும் மிகுந்த தானம் செய்வான். நீங்கள் விசுவாசமான அதே எலியா இஸ்ரவேல ஜனங்கள் பஞ்சத்தில் அநேக பாவத்தில் போகும்போது 3 ஆண்டுகள் இயற்கை பார்த்து பேசுகிறார், மழை வரல. 3 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஜெபிக்கிறார். கருத்தாய் ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய மழை வருகிறது. அதே எலியா ஒரே ஒரு வேளை அந்த பஞ்ச காலத்தில் போஷித்த உடனே நினையாதபடி அந்த மகனை உயிர்ப்பித்தார். அல்லேலூயா. ஊக்கமான ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுப்பார். உங்க விண்ணப்பங்களை கர்த்தர் மேல வைங்க, அவர் காரியங்களை வாய்க்க செய்வார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, கேட்கப்படும் ஜெபம் எலியா சாறிபாத் விதவைக்கு அந்த ஒரே மகன் மடிந்து போகும்போது அவன் முகம் குப்புற விழுந்து 3 இரவு ஜெபிக்கும் போது அந்த விண்ணப்பத்தை அந்த மகனை ஜீவனோடு எழுப்பின கர்த்தர் இப்பொழுதும் ஆண்டவரே மரணக்கட்டில் விளைவின கட்டில் என் ஜெபம் கேட்கப்படுதா, நான் பாவியான மனிதன் சொல்லி யாரெல்லாம் அறிக்கை செய்கிறார்களோ நீதிமான் ஜெபம் ஊக்கமாக கேட்கப்படும். நாங்கள் பார்த்தப்பா, நீதிமான் நற்கிரிகளை செய்வான்னு பார்த்தப்பா. எப்படி ஆண்டவரே உங்கள் பாவத்தை அறிக்கை செய்யுங்க. சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க, என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க. எந்த பாவத்தை அறிக்கை செய்யணும்? உங்கள் பாவத்தை அறிக்கை செய்துங்க, விட்டு விடுங்கள், நீங்கள் இரக்கம் பெறுவீங்க. ஆண்டவர் சொல்ற, ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே என்னை மன்னிங்க. எந்த பாவத்தை தேவன் மன்னிப்பார்? அந்த பாவத்தை சொல்லி அறிக்கை செய்யும் போது நீங்கள் வாழ்வடைங்க. தேவன் கிருபை செய்வார். உங்களோடு கூட கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு நிச்சயமாக இன்றைக்கு பதில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே எப்படி எலியாவுடைய ஜெபம் கேட்கப்பட்டதோ அதே போல உங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் நிச்சயமாக பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.